السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا إن الله لا يحب المسرفين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: أكثر الناس شبعا في الدنيا أطولهم جوعا في الآخرة. رواه ابن ماجه أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை கேட்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் வரும் நாட்களிலே அமல் செய்வதற்குண்டான தௌஃபீகனை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது உணவில் நாம் கவனம் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளிலே பரக்கத்துகள் வேண்டுமா? ஆரோக்கியமாக நம்முடைய உணவுகள் ஆக வேண்டும் என்றால் சில விஷயங்களை நாம் கவனித்து வாழ வேண்டும். ஏனென்றால் நம்ம நம் நம் வாழ்நாட்களிலே உழைக்கின்றோம். காட்டிலேயும் வெ கடுமையான வெயிலிலேயும் இன்னும் குளிர்காலங்களிலேயும் நாம் உழைக்கின்றோம். எதற்காக நாம் உழைக்கின்றோம்? நம்முடைய வசதி வாய்ப்பாக பெரிய வீடுகளை கட்டிக்கொள்வதற்காகவா? இல்லை, அதெல்லாம் அடுத்தது. நமக்கு முதலிலே நாம் உழைப்பதற்குண்டான காரணம் ஆம், உணவிற்காகத்தான், நம்முடைய வாழ்வாதாரத்திற்காகத்தான் நாம் உழைக்கின்றோம். இந்த நம்முடைய வாழ்வாதாரங்கள் பரக்கத்தாக இருக்க வேண்டுமா? நம்முடைய நாம் சாப்பிடக்கூடிய உணவிலே பரக்கத்து வர வேண்டுமா? இப்பொழுது சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் கவனித்து அதன் மூலம் நாம் பிரயோஜனம் அடைய வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணினோம் என்றால் நம்முடைய உணவிலே இறைவன் பரக்கத்துகளை தருகின்றான். அது இன்னும் ஐந்து விஷயங்கள். ஒன்றாவது, நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு குறைவாக இருக்க வேண்டும். கில்லத்து தாமி கசரத்து நஃபாய் என்று சொல்லுவார்கள். குறைவான உணவு அதிகமான பிரயோஜனங்களை நமக்கு தரும் என்று சொல்லுவார்கள். எனவே நம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு அதிகமாக இல்லாமல் குறைவான முறையில் சாப்பிட வேண்டும். இது முதல் விஷயங்க. ஏனென்றால் அதிகமாக நாம் சாப்பிடும் பொழுது மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க, நம்முடைய சிந்திக்கக்கூடிய திறன்கள் குறைந்து விடுமா, செரிமானம் ஆகாமல் போவதற்கு நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு நம்மளுடைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை அது உண்டாக்கி விடுமா. எனவே நாம் அதிக அதிகமாக சாப்பிடாமல் தேவையான அளவுகளை மட்டும் நாம் சாப்பிட வேண்டும். இது முதல் விஷயம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு மாஜால இந்த ஹதீஸ் பதிவு செய்யறாங்க, யார் அதிகமாக இந்த உலகத்திலே வயிறு புடைக்க யார் சாப்பிடுகின்றார்களோ நாளை மறுமையிலே அவர்கள் பசித்தவர்களாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அளவாக நாம் சாப்பிட வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, வீண் விரயம் செய்யக்கூடாது. உணவுனுடைய விஷயத்துல ரொம்ப வீண் விரயங்களை நாம் செய்யக்கூடாது. குர்ஆன்ல அல்லாஹ் கூறும் பொழுது, குலு வஷ்ரபு, நீங்க சாப்பிடுங்க, பருகுங்க, குடியுங்க, வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை விரும்புவதில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். எனவே வீண் விரயம் என்பது அது எந்த விதமான பொருள்களிலும் இருக்கக்கூடாது. குறிப்பாக நம்முடைய உணவுகளில் வீண் விரயங்களை நாம் கடைபிடிக்க கூடாது. உண வீண் விரயமாக நாம் செய்யக்கூடாது. உணவு ஏதாவது அதிகமாக இருக்கின்றதா அண்டை வீட்டார்களிடத்திலே கொடுக்க வேண்டும். அல்லது யாராவது பசியாக இருக்கிறார்களா, ஏழைகள் இருக்கிறார்களா, உடனே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு அதை வீணடிப்பது என்பது அல்லாவிற்கு பிடிக்காத ஒரு செயல். சரி, நம்முடைய உணவிலே பரக்கத்து வர வேண்டும் என்றால் இரண்டாவதாக செய்ய கூடாத செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் வீண் விரயங்களை செய்யாமல் இருக்க வேண்டும், பிறருக்கு உதவிகளை செய்ய வேண்டும். மூன்றாவது, ஒன்றாக இணைந்து சாப்பிட வேண்டும். சாப்பிடும் போது எல்லாரும் வீட்டில் உள்ள எல்லாருமே ஒன்றாக இணைந்து சாப்பிட வேண்டும். வாப்பா ஒரு பக்கம் சாப்பிடுவாரு, பிள்ளைகள் ஒரு பக்கம் சாப்பிடுவாங்க, அப்படி இருக்கக்கூடாது. ஜமாத்தாக ஒன்றாக இணைந்து சாப்பிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குலு, நீங்கள் சாப்பிடுங்கள், வலா துஃபர்ரிகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், பிரிந்து பிரிந்து தனித்தனியாக சாப்பிடாதீர்கள். ஃபைனல் பரக்கத்த மஅல் ஜமாஅத்தி, பரக்கத் என்பது ஜமாத்தோடு ஒன்றாக இணைந்திருப்பதோடு தான் இருக்கின்றது. வாழ்க்கையிலே பரக்கத் வேண்டுமா? ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும். அது உணவாக இருந்தாலும் சரி, வேற ஏதும் விஷயங்களாக இருந்தாலும் சரி, இணைந்து வாழ்ந்தால் பரக்கத்துகள் நமக்கு கொட்டும். நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்துகள் நிறைய பெருகும். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்துகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கின்றது. முன்பெல்லாம் வீட்டில் ஒரு ஆள் சம்பாதிப்பாங்க, ரெண்டு ஆள் சம்பாதிப்பாங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள், அந்த அளவிற்கு இருந்தது. ஆனால் இன்றைய காலத்திலே பாப்பாவும் உழைக்கிறாரு, மகன்களும் உழைக்கிறாங்க, இருந்தாலும் வீட்டில பரக்கத்து இல்லை. காரணம் என்ன? ஒருவருக்கொருவர் அன்பு கொள்வது கிடையாது, ஒன்றாக பேசுவது கிடையாது. சரி, உணவு விஷயத்திலாவது, உணவு உண்பும் உண்ணும் போதாவது நாம் எல்லோரும் இணைந்து உண்ண வேண்டும், ஒன்றாக இணைந்து உண்ண வேண்டும். அப்பொழுது தான் நம்முடைய உணவில பரக்கத்து இருக்கும். எனவே மூன்றாவது விஷயம், நாம் எல்லோரோடும் சேர்ந்து உண்ண வேண்டும். நான்காவது, நாம் சாப்பிடும்போது நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த உணவு சாப்பிட்டதற்கு பிறகு, இந்த உணவை நான் சாப்பிட்டதற்கு பிறகு நல்ல முறையிலே அல்லாவிற்கு நான் இபாதத் செய்வேன், நல்ல முறையில தொழுகுவேன், அல்லாவுக்காக குர்ஆன் ஓதுவேன், இன்னும் அல்லாஹ் விரும்பக்கூடிய தொழில்களை வியாபாரங்களை நான் செய்வேன் என்கின்ற அந்த நல்ல நீயத்து நம்முடைய உள்ளத்துல வரணுங்க. இப்போ நோன்பு வைக்க போறோம், நோன்பு வைக்கிறேன் என்ற நீயத்து வருதா இல்லையா? அதே மாதிரி தொழுவ போறோம், தொழுகிறேன் என்கின்ற நீயத்து வருதா இல்லையா? அதே போல சாப்பிடும் பொழுது இந்த உணவை நான் சாப்பிட்டு விட்டு நன்மைகரமான விஷயங்களை செய்யுவேன் என்கின்ற அந்த எண்ணம், அந்த நீயத் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஏனென்றால் இதுக்கும் கூட நமக்கு நன்மை இருக்கின்றது. கிதாபுகளிலே எழுதுறாங்க, நம்ம இந்த மாதிரியான நீயத்துல நம்ம சாப்பிட்டோம் என்றால் இந்த நீயத்திற்காகவும் இறைவன் நமக்கு ஒரு நன்மையை தருகின்றான். எனவே இந்த நீயத்து நம்மளுடைய மனசுல வரணும். இது நாலாவது விஷயம். ஐந்தாவது, ஹராமான பொருட்கள் கலக்காமல் இருக்க வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவிலே சிறிதளவு கூட ஹராம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஹராமாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய பொருட்கள் கூட நம்முடைய உணவில வந்து விடக்கூடாது. ஹராமான பொருள்களை தவிர்ந்திருக்கணும். அதே மாதிரி ஹராமாக இருக்கும் என்று மனசிலே ஒரு சந்தேகம் வந்து விட்டதென்றால் அந்த பொருள்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஹராமான பொருட்களை சாப்பிடக்கூடிய உடல் சுவனத்திற்கு தகுதியற்றது, சுவனத்திலே நுழைய முடியாது. எனவே நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உணவு பரக்கத்தாக இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் கண்காணித்து கவனித்து நாம் வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நல்ல மக்களாக நம்மை ஆக்குவானாக. நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலேயும் நம்முடைய வாழ்க்கைகளிலேயும் நம்முடைய பொருளாதாரங்களிலேயும் மென்மேலும் பரக்கத்துகளையும் சக்கீனத்துகளையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.